Hi friends, எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கி நம்ம அழகான சுற்றுலா சேனலில் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரத்தில் வந்து நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றான பாண்டவ தூத பெருமாள் கோவிலுக்கு தான் இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம். வாங்க உள்ளே போய் பெருமாளை தரிசிக்கலாம். இங்கே இருக்கிற பெருமாளும் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒரு கோவில் தான் இதுவும். உள்ளே போய் பெருமாளை தரிசனம் பண்ணிவிட்டு அவருடைய சிறப்பான வரலாறே உள்ளே போய் நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வாங்க கோவிலுக்குள்ளே போகலாம். மூன்று அடுக்கு கொண்ட ராஜகோபுரம் என்ட்ரன்ஸில் வா உள்ளே போய் பார்க்கலாம்.
ஆமா, என்ன கோயில் தெரியலையே.
இங்கே பார்த்தீங்கன்னா எத்தனை மணிக்கு ஓப்பன் ஆகுதுன்னு பதிவிட்டிருக்காங்க. பாருங்க, என்ட்ரன்ஸில் கொடிப்பாவை ஒரே கல்லால். எடுக்கக்கூடாதா? பார்த்துருங்க. மூலவர் சன்னதிக்கு முன்னாடி பலிபீடமும் கொடிமரமும் அமைஞ்சிருக்கு. பெருமாள் மூலவர் சன்னதிக்கு முன்னாடி.
இங்கே பார்த்தீங்கன்னா நாகர் நாகப்பாம்பில் கிருஷ்ணர் புல்லாங்குழல் வாசிக்கிற மாதிரி, இங்கே வந்து கிருஷ்ணர் விளையாடுற மாதிரி, இப்படி கிருஷ்ணர் பரதம் ஆடுற மாதிரி இந்த மாதிரி அமைச்சிருக்காங்க. திருவாய்மொழி மண்டபம். மூலவர் விமானம் எவ்வளோ பெருசாகுது,
ம்.
பா செமையாகுது பார்க்கறதுக்கே. அருமையான வந்து மூலவர் சன்னதிக்கு மேலே இருக்கிற விமானமே அவ்வளோ பெருசாக இருக்குது.
பெருசா இருக்கு.
ம் ரொம்ப பெரிய விமானம்.
கலசம் கலசம் கூட பெருசு பெருசு.
ம் கலசம் கூட ஒவ்வொரு கலசமும் ரொம்ப பெருசு பெருசாக இருக்குது. ஐந்து கலசங்கள் கொண்ட விமானம் சூப்பராக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நாமம், சங்கு, சக்கரம், அது கீழே பெருமாளுடைய அவதார சிற்பங்களை வடிவமைச்சிருக்காங்க. செம பெயிண்டிங், அருமையான கோவில். இந்த விளக்கு வைக்கிற மாடம், இந்த மாதிரி மணி, கோவிலுக்கு மேலே தண்ணி வந்து மழை தண்ணி வர்றதுக்காக ஒரு கல் மாதிரி அமைச்சிருக்காங்க. சூப்பராக இருக்குது.
இங்க வந்து தாயார் சன்னதி அமைச்சிருக்காங்க. ருக்மணி ருக்மணி சமயத பாண்டவ தூத பெருமாள் ருக்மணி அம்மன் சன்னதி அமைச்சிருக்காங்க. ரெண்டு பக்கம் யானை கோலங்கள் அவ்வளோ அருமையாக இருக்குது.
இக்கோவில் தீர்த்தத்தின் பெயர் மச்சய தீர்த்தம். இங்குள்ள கருவறைக்கு மேல இருக்கிற விமானம் சக்கர விமானம் என அழைக்கப்படுது. இங்க இருக்கிற பாண்டவ தூத பெருமாள் கோவில்ல பார்த்தீங்கன்னா பேயாழ்வார், பூதத்தாழ்வார், திருமழிசை ஆழ்வார், திருமங்கை ஆழ்வார் அவர்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட கோவில்.
நம்ம வந்து கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். பாண்டவ தூத பெருமாள் கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா கோவிலோட மூலவர் சன்னதிக்கு மேலே இருக்கிற விமானம் அவ்வளோ பெருசாக இருக்குது. நான் இதை பார்த்துட்டே வந்தோம். கோவில் அவ்வளோ சுத்தமாகவும் ரொம்ப அழகாகவும் பராமரிக்கிறாங்க. இப்போதான் எல்லாம் வந்து எல்லாம் ரெடி பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. பெயிண்டிங் எல்லாம் அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. இன்னும் பாதி கோயில் தான் பார்த்துருக்கோம். அந்த சைடு இன்னும் பார்க்கல. இன்னும் கோவிலோட குளமும் பார்க்கல. அதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா செம மழை. அந்த மாதிரி ஓரம் உக்காந்துட்டோம் நாங்கள். மழை நின்ன பிறகு மீதி இருக்கிறத பார்க்கலான்னு சொல்லிட்டு உக்காந்துட்டோம். நம்ம இன்னும் வந்து மூலவரையும் தரிசனம் பண்ணல. சரி கோயில் சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் போய் மூலவரை தரிசனம் பண்ணலாம்னு நினச்சோம். செம மழை பாருங்க, அவ்வளோ மழை, செம காற்று, மழை, நல்லா இருக்கு.
கோவில் நகரம் என அழைக்கப்படும் காஞ்சிபுரத்தில் பார்த்தீங்கன்னா அதிகமான பழமையான கோவில்கள் இருக்குது. அதில் இதுவும் ஒன்று. இங்கே இருக்கிற பாண்டவ தூத பெருமாள் கோவில் பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் இதுவும் ஒன்றாகும். மிகவும் பழமையான இந்த கோவில் எட்டாம் நூற்றாண்டில் பல்லவர்களால் கட்டப்பட்ட இந்த கோவில் சோழர்களாலும் விஜயநகர அரசாலும் விரிவாக்கம் செய்யப்பட்டதாக சொல்லப்படுது. இங்கே இருக்கிற கோவில் பார்த்தீங்கன்னா திராவிட கட்டிட கலைகள் கொண்டு அமைந்திருக்கு. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா எங்கேயும் காணாத இங்கே இருக்கிற பாண்டவ தூத பெருமாள் கோவிலுக்குள்ள இருக்கிற மூலவர் கிருஷ்ண பரமாத்மா இருபத்தி ஐந்து அடி உயரம் கொண்டு அமர்ந்த நிலையில் காட்சியளிக்கிறார். மிக பிரம்மாண்டமாகவும் பிரமிப்பாகவும் அமர்ந்திருக்காரு. பாண்டவ தூத பெருமாளுடைய வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்குமே மகாபாரத கதை தெரிஞ்சிருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் பிரச்சனை இருக்கும். அவங்களுக்குள்ளே இருக்கிற பிரச்சனை காரணத்தால் துரியோதனன் பாண்டவர்களை அழித்து சூது விளையாடி அவங்க கிட்ட இருக்கிற ராஜ்யத்தை பொன் பொருள் எல்லாத்தையுமே பறித்து நிர்மூலமாக்கி அவங்கள பதிமூணு வருஷம் வனவாசம் அனுப்பிச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் சூது விளையாடிய மண்டபத்தில் பார்த்தீங்கன்னா திருதராஷ்டர், பீஷ்மர், துரோணாச்சாரியார், கர்ணன், அஸ்வத்தாமன் சொல்லிட்டு பல பேர் அந்த மண்டபத்தில் இருப்பாங்க. அவங்க முன்னாடியே திரௌபதியோட புடவைய அவுத்து மானபங்கப்படுத்தி பாண்டவர்களை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தியிருப்பாங்க. ஆபத்தான அந்த நேரத்தில் யாராலையுமே காப்பாற்ற முடியாத திரௌபதிக்கு கிருஷ்ணர் தான் காப்பாற்றியிருப்பாரு. இது நடந்ததால தான் முக்கியமாக மகாபாரத போரே நடந்தது. பதிமூணு வருடம் வனவாசம் சென்று நாடு திரும்பிய பாண்டவர்கள் ஐந்து ஊரையும் இல்லைன்னா அஞ்சு வீடையாவது திருப்பி தரணும்னு சொல்லி கிருஷ்ணரை கௌரவர்கள்கிட்ட தூது அனுப்பிச்சிருப்பாங்க. கௌரவர்கள் பாண்டவர்களால் நடக்கிற மா பெரும் போரை தவிர்க்க கிருஷ்ண பரமாத்மாவே ஹஸ்தினாபுரத்துக்கு தூதுவராக சென்றிருப்பார். பாண்டவர்கள் கிட்ட இருந்து தூது வந்ததால் கிருஷ்ணரையே அசிங்கப்படுத்துறதுக்காக துரியோதனன் என்ன பண்ணியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணருக்கு ஒரு பெரிய பள்ளம் தோண்டி அது பள்ளத்துக்கு மேலே சில இலைகளெல்லாம் மூடிட்டு அதுக்கு மேலே ஒரு சிம்மாசனத்தை அமைச்சிருப்பாங்க. அந்த சிம்மாசனத்தில் கிருஷ்ணர் அமர்ந்த பிறகு பள்ளத்துக்குள்ளே விழுந்துருவார். அதுக்கப்புறம் அவரை கைது பண்ணிடலாம்னு சொல்லி ஒரு திட்டம் தீட்டியிருப்பாங்க. ஆனால் கிருஷ்ணன் யாரு? மாயக்கண்ணனாச்சே. துரியோதனனின் திட்டங்களை கண்ட கிருஷ்ண பரமாத்மா அவரோட மாய விளையாட்டால துரியோதனனே ஒரு அமக்கலம் பண்ணியிருப்பாரு. துரியோதனன் அவன் செய்த தப்பை உணர சில மாய வேலைகளை காட்டிய கண்ணன் கிருஷ்ண பரமாத்மா விஸ்வரூபத்தை எடுத்திருப்பாரு. அதை போலவே இக்கோவிலில் கருவறையில் உள்ள மூலவர் கிருஷ்ண பரமாத்மா அமர்ந்த கோலத்தில் விஸ்வரூபமா மிக பிரம்மாண்டமாகவும் பிரமிப்பாகவும் காட்சியளிக்கிறாரு. அதனால தான் இங்கே இருக்கிற பெருமாளுக்கு பாண்டவ தூத பெருமாள்னு சொல்லி பேரு அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலுக்குள்ள கருவறையில் இருக்கிற கிருஷ்ண பரமாத்மா வலது திருக்கரங்களால் காக்கும் வண்ணம் அபய முத்ராவையும் இடது திருக்கரங்களால் அருளும் வண்ணம் வரது முத்ராவுடன் காட்சியளிக்கிறார். கருவறைக்குள்ளே இருக்கிற கிருஷ்ண பரமாத்மாவை பார்க்க ஆயிரம் கண்ணும் பத்தாது, அவ்வளோ அற்புதமாக அமைச்சிருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா கருவறைக்கு மேலே இருக்கிற விமானமும் அவ்வளோ பெரிய சைஸில் அழகாக டிசைனிங் பண்ணி அமைச்சிருக்காங்க. கருவறைக்குள்ளே இருக்கிற பெருமாளை பார்க்கறது போலவே அவருக்கு மேலே இருக்கிற விமானமும் அவ்வளோ அற்புதமாக அமைஞ்சிருக்கு.
இங்கே பார்த்தீங்கன்னா சக்கரத்தாழ்வார், நரசிம்மர் இந்த பக்கம் அந்த பக்கம் சக்கரத்தாழ்வார் சன்னதி அமைஞ்சிருக்கு. சக்கரத்தாழ்வார் சன்னதி.
எனக்கே பாரு,
கோவிலோட குளம் அமைஞ்சிருக்கு.
நிறைய தண்ணி.
இங்கே இருக்கிற பாண்டவ தூத பெருமாள் கோவில் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தில் ஏகாம்பரநாதர் கோவில் தெருவுக்கு நேராக வந்தீங்கன்னா ரைட்டில் ஒரு தெரு கட்டாகும், அதில் முன்னாடியே கோவில் அமைஞ்சிருக்கு. ரொம்ப அற்புதமான பழமையான கோவில். நீங்கள் யாருன்னா காஞ்சிபுரம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே இருக்கிற பெருமாளை தரிசனம் பண்ணுங்க. அவ்வளோ அற்புதமான சக்தி வாய்ந்த கோவில். இன்னைக்கு நம்ம வீடியோவில் காஞ்சிபுரத்தில் உள்ள பாண்டவ தூத பெருமாள் கோவிலை தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். எல்லாருக்குமே பாய்.